வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஒசூரில் இருக்கக்கூடிய கோட்டை மாரியம்மன் கோவிலுக்கு எங்கள் ஏரியாவில் இருக்கவங்கலாம் சேர்ந்து ஒன்றா போகிறோம். அந்த வீடியோவை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோவை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போகிறதுக்கு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. பூ, அப்புறம் வந்து நாகருக்கு அபிஷேகம் பண்ணலான்னு பால், மஞ்சள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். விளக்கு மட்டும் அங்கே கோவிலில் போய் வாங்கிக்கலான்னு இருக்கிறேன். இப்போ வாங்க, எல்லாருமே வெயிட் பண்ணுறாங்க, போகலாம். ஹாய், போகலாமா கோயிலுக்கு?
போலாம்.
போகலாமா? ஒரு மேடம் வராங்க. இப்படி ஒவ்வொருத்தரையா வீடு போய் பிக்கப் பண்ணிட்டு நாங்கள் கோயில் கூட்டிட்டு போறோம். ஆ எல்லாருமே ஒரு வணக்கம் சொல்லுங்கப்பா. ஹாய் ஹாய் சோப்பா. ஏ எல்லாருமே ஒரு வணக்கம் சொல்லுங்க. ஆமா, ஆ அவங்களும் வரன்ட்டு கடைசியில வரலன்ட்டாங்க.
அது கூட வீடியோ.
அதனால ஒரு வீடியோ காமிச்சாச்சு. அவங்க அவங்க வரலட்சுமி பண்டிகை பண்றதுனால சென்னை சில்க்ஸ்க்கு போயிட்டு என்ன எடுக்க போறாங்க, திங்ஸ் எல்லாம் வாங்க போறாங்க. ஆ அதனால வரல அவங்க இன்னைக்கு.
வரலட்சுமிக்கு எல்லாம் நல்லா நல்லா
ஆ ஐயோ, வீடியோவை ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டே இவ்வளவு நேரம் பேசியிருக்கிறேன்.
கஸ்தூரிக்கு வருது.
எப்படி பாத்தீங்களா, நான் வீடியோவை ஆஃப் பண்ணி வச்சுட்டே பேசியிருக்கிறேன்.
கஸ்தூரிக்கா வருது.
அடுத்த ஆள் வந்தாச்சு. இவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், வந்துட்டாங்க. இப்போ போகலாம்.
லெமன் தான் வாங்கல.
வெயில் பாத்தீங்கன்னா சரியான வெயில் அடிக்கி ஒசூர்ல. இன்னைக்குதான் வெயில் அடிக்கி. இவ்வளவு நாள் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு தூரலா இருந்துச்சு, கொஞ்சம் கிளைமேட் ஜில்லுன்னு இருந்துச்சு. காலையிலுமே கொஞ்சம் நல்லா ஜில்லுன்னு இருந்துச்சு. இப்போ நல்லா சரியான வெயில்.
கொடுக்க வராக்கா
அந்த கோயிலுக்கு போயிட்டு எல்லாரும் வராங்க பாருங்க.
கூழ் எங்களுக்கு கொடுக்க வந்தீங்கன்னா இப்ப எங்க வீட்டுக்காரருக்கு கொடுங்க பாருங்க.
இந்த கோயில்ல எல்லாம் கூழுக்கு ஆசைப்பட்டு ஒருத்தி கூழு கூழுங்கிற அந்த கோயில்ல போய் இந்த யோகா
இப்ப எங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க, குடிக்கிறோம். எங்க அப்பாவுக்கு மட்டும் கொடுத்துருங்க. இல்லைனா
இந்த கூழு வந்துருச்சு, கூழு கூழுன்ட்டு
கொண்டு கொடுக்கறதே
கூழ் தெரியுதா? இப்படிலாம் ஒத்தல விட்டுட்டு குடுக்கிற மக்கள்லாம் கூழுக்காக எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. நீ
பிரசாதம் எல்லாத்துக்கும் உண்டு.
நல்லா இருக்கா சித்விக்கு?
வாய் எங்க அடிக்க போகுது?
குடிச்சிட்டு கொஞ்சமா குடு. ஒரு டம்ளர் கூழ் வாங்கி எல்லாருமே ஷேர் பண்ணிட்டு வந்தா அந்த கோயில்ல கூழ் குடுக்குறாங்க.
அண்ணாவே குடிக்க சொல்லுங்க. ஆ, ரெண்டு பேரும் குடிச்சு முடிச்சிருங்க, அவ்வளவுதான். நம்ம அம்மா அது இது வீட்டு போய் வீட்டு பார்த்தாலும் ஏதோ சந்தோஷம் தானே வரா.
இல்ல எங்க ஏரியா மார்க்கெட்டு.
ம் என்னமா போறோம்?
தூக்கம் வரும் அவனுக்கு. வெளியில போனா தூங்கிடுவான்.
அவன் வேற ஃப்ரெஷ்ஷா இருக்கான்.
சரி, எங்க ஏரியால எங்க ஊர் பார்க்கு இதுதான். நாங்க ஒரு நாள் வந்து இங்கேயும் வின் பண்ணுவோம். இங்கெல்லாம் கேம்லாம் விளையாடுறாங்களாம். அதனால இங்க வந்து வின் பண்ணணும்.
இந்த ஃப்ரூட்ஸ் கடை காமிங்க.
அதெல்லாம் நம்மளுக்கெல்லாம் கேம் விளையாண்டா நம்மளுக்கு வந்து விளையாட விடாது காக்கா.
ஃபாலோ பண்ணணும் அவங்களோட ஃபாலோ பண்ணி தான் வச்சிருக்கோம் நாங்களாம்.
அதை ஃபாலோ பண்ணணும் அவங்கள. அப்பனா தான் வந்து தெரில, பார்க்கலாம். நம்மளுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருந்தால் தான் கிஃப்ட் எல்லாம் கிடைக்கும். இதுக்காகவே போகணும். இந்த கோட்டை மாரியம்மன் கோயில் வந்துருச்சு. அவ்வளோதான்.
அஞ்சே நிமிஷம் தான்.
டூ மினிட்ஸ் தான், அஞ்சு நிமிஷம் எங்க என்ன வந்துட்டுலா.
டூ மினிட்ஸ்.
கோவில் வந்துட்டு இறங்குறோம் எல்லாரும். பாத்தீங்களா, கோயிலில் நிறைய சரியான கூட்டம். வண்டி நிப்பாட்ட கூட இடம் இல்லை, அந்த அளவுக்கு இன்னைக்கு நல்ல கூட்டம். ஒசூர்ல இருக்க நிறைய மக்கள் இந்த கோயிலுக்கு தான் வருவாங்க. ஒசூர்ல ஃபேமஸ் இந்த கோட்டை மாரியம்மன் கோயில் தான்.
என்னத்த நமக்கெல்லாம் படாது. மயில வாங்கத்தான் செய்யலாம்.
வரும்போது வாங்கு. செருப்பு காமிச்சிட்டு.
ஜாஸ்தியா ஆ
ஆமா, மஞ்சள் வாங்கணும்ல. நான் சரி குங்குமம் வாங்கணும். வாங்கிட்டு வரட்டா? ஏய் நீங்க நில்லுங்க,
போலாம் யோகா, லைன்ல தான் போகணுமா?
லைன்ல தான் போகணும். நான் அந்த குங்குமம் மட்டும் வாங்கிட்டு வரேன், நீங்க போங்க.
நானே இது குங்குமம் நான் மஞ்சள் கூட எடுத்துட்டு வந்திருக்கேன்.
இப்போ வந்து விளக்கு வாங்குவதற்காக வந்திருக்கிறோம். இந்த எல்லாரும் லைன்ல போயிட்டு இருக்கிறாங்க. என்ன உள்ள இவ்வளவு கூட இருக்கு. நாங்க வந்துருவோமா உங்ககிட்ட? விளக்கு வாங்கிட்டு வந்துடுறோம்.
ஜனங்களுக்கு புரியறது இல்ல.
ஓ, பிரசாதத்துக்கு எவ்வளவு கூட்டம் நிக்கிறாங்க பாருங்க, சரியான கூட்டம்.
பெரிய விளக்குப்பா ஜோடி பத்து.
யோகா விளக்கு
அக்கா சின்ன விளக்கு ஜோடி அஞ்சு ரூபாய் வாங்க வாங்கிக்கலாமா?
விளக்கு வாங்கு. எப்படி விளக்கு ஏத்தணும்ல. குங்குமம் பாக்கெட் ஒன்று கொடுங்க.
கோயிலுக்குள்ளே போகும்போது என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா மாவிளக்கு கொடுத்தாங்க ஒரு அம்மா. அதையும் வாங்கி சாப்பிட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே போயிட்டுருக்கேன். இப்போ உள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோ காமிக்கேன். இந்த பக்கம் வந்து சில பேர் சாமி கும்பிட்டு வெளியில் வந்துட்டுருக்காங்க. கோயிலுக்குள்ளே போனதுமே என்ட்ரன்ஸில் அம்மனுடைய பாதம் இருக்கும். அதை வணங்கிட்டு அப்புறமா நம்ம உள்ளே போகலாம். அந்த பக்கம்லாம் நாகர் சிலை இருக்குது, அதுக்குமே நான் காமிக்கிறேன். இப்போ வந்து அம்மனுடைய பாதம் வணங்கிட்டு அப்படியே நெத்தியில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தருக்கு வேண்டுதல் ஏதாவது நோய் இருந்துச்சுன்னா வேண்டிட்டு உப்பு போடுவாங்க. இப்போ வந்து நம்ம கொண்டு வந்திருந்த பாலை வந்து நாகர் மேலே ஊற்றி அபிஷேகம் மாதிரி அப்படி பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் போட்டு பூஜை பண்ணிவிட்டு அப்புறம் அப்படியே உள்ளே போய் அம்மனை பார்க்கலாம்.
சாமிக்கு தீபாரணை பண்ணியாச்சு. தீபாரணை எடுத்தாச்சு. சாமி கும்பிட்டு பிரசாதத்தட்டு வாங்கியாச்சு. உட்காந்து
டம்ளர் எடுங்க.
டம்ளர் வச்சு
எங்க அந்த கூட
கரண்டி எடுத்துட்டு வந்தாதான் கலக்க முடியும். என்னதுக்கா அங்கயா? அது கீழே கவனிச்சு நடக்கணும்.
என்ன சுட்டான் அங்க உடைக்க புடிச்சு வரணும்.
கொடுக்கல, அங்க உள்ள வேணும்னு கேக்குறாங்க. இப்ப விளக்கு போடுறதுக்காக வந்திருக்கிறோம். அம்மனை காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்ப எடுக்கிறேன். ஆ சாமி கும்பிட்டாச்சு. அடுத்து சாமி கிட்ட இருந்து வந்த பிரசாதத்தை ஆளு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட போறோம்.
ஒரு பூ கொடுத்தாங்க. ஏன் என்ன மொட்டை தலையில வைக்க முடியாது, எடுத்தெல்லாம் கையில வச்சுக்கோங்க.
ஏன் யோகா இப்படி சாப்பிட்டு வெளியே போய் பிரசாதத்தை கொடுத்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான்.
அதனால அம்மா கிட்ட வேண்டியிருக்கேன், எனக்கு முடி சீக்கிரமா வரணும்.
வந்துரும் வந்துரும்.
உன் புருஷனை திருப்பதி கூட்டு போக சொல்லாம இங்க
அப்படி ஆமா.
எல்லாருமே இப்படி ஜாலியாக வர்றது எங்களுக்கு பிடிக்கும். தனியாகவே நாங்கள் எங்கேயும் வர மாட்டோம் முடிஞ்ச அளவுக்கு.
இந்த போனா முடி வெட்டிட்டு வந்துடணும்.
சொல்லுங்க.
நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம். ஏன் பேசுனா கவர் பண்ணாதீங்க, நான் சொல்றேன். சரி, நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம். பாய் பாய்.
பாய் பாய் பாய்.
பிரசாதம்லாம் வாங்கி.